ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அன்பார்ந்த Vishwam Visuals நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா ராம ராமா ஸ்ரீராமா. இந்த ஆண்டு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடக்க போகிறது. பாரத தேசத்துக்கே பெருமை சேர்க்கிற மாதிரி ராமர் பிறந்த ஊரான அயோத்தியில் உலக பிரசித்தி பெற்ற அளவுக்கு ஒரு அற்புதமான கோவில் கட்டி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. அந்த கோவிலுக்கு போனவன் மீண்டும் மறுபிறவி எடுக்கவில்லை. இந்த போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டான்னாக்கா அடுத்த பிறவி கிடையாது. பல பல ரிஷிகள் மகான்கள் எல்லாருமே அடுத்த பிறவி வேண்டான்னு தான் பகவானை பிரார்த்தித்து யாகங்கள் செய்து ஹோமங்கள் செய்து தவங்கள் இருந்தார்கள். நம்ம வாழ்நாளில் முடிஞ்சால் நேரடியாக போய் பார்க்கலாம். இந்த அற்புதமான நாள் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராமருக்கான அற்புதமான ஒரு கோவிலை எழுப்பியிருக்காங்க. இது உலகத்தரம் வாய்ந்த கோவிலாக இருக்குது. பல ஆண்டுகள், பல நூற்றாண்டுகள், பல ஆண்டுகள், பல நூற்றாண்டுகள் போராடி கஷ்டப்பட்டு இது நடக்குமான்ற பலருக்கு அந்த நினைப்பு இருந்திருக்கும். நம் வாடுற காலத்தில் நாம் நன்றாக இருக்கின்ற பொழுது இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ராம ஜென்ம பூமியில் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கின்ற அந்த கோவிலை வந்து நம்ம பார்வைக்காக நம்மளுக்கு பிரதிஷ்டை பண்ண அந்த பெருமாளையும் போய் சேவிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் நம்ம எல்லாரும் அங்கே போய் சேவிக்க முடியலன்னா கூட ஒரு ராமருடைய பட்டாபிஷேக படத்தை வச்சு அந்த ஊரை சேர்ந்தவர்கள் நம்ம எங்கே இருக்கோமோ இப்போ ராமநாமத்தை ஜபிச்சு அங்கே பிராண பிரதிஷ்டை பண்ணுகின்ற நேரத்தில் இங்கே ரெண்டு மணி நேரம் நம்ம அந்த பூஜை பண்ணுறோம். ஆண் பெண் எல்லாரும் கலந்துக்கலாம். இந்த இவர்கள் தான் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நிர்பந்தம் இல்லை, எல்லாரும் கலந்துக்கலாம். ராமர் மேல் பக்தி உள்ளவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்தந்த ஊரில் இருக்கவங்க இதை பார்க்கிற அனைவரும் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனேன்னு சிவபெருமான் பார்வதிக்கு சொன்னார். ஃபுல்லாக என்னால் மந்திரத்தை சொல்ல முடியலையே, சகஸ்ரநாமத்தை சின்னதாக சொல்லி கொடுங்களேன்னு உபாய வழி.
அது அதை விட சின்னதான ஒரு மந்திரம் நாங்கள் சொல்லித்தரோம். டெய்லி நூற்றி எட்டு வாட்டி சொல்லுங்க. டெய்லி நூற்றி எட்டு வாட்டி. அன்னைக்கு நிறைய வாட்டி சொல்லுங்க, குரூப்பாக சேர்ந்து சொல்லுங்க. ஒருத்தர் நூற்றி எட்டு இன்ட்டு ஆயிரம் பேர் சொல்லச்சு எங்கேயோ போயிருது இல்லை. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். இப்படி நல்ல நல்ல உணர்ச்சி பொங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக ராமஜபம் பண்ணுவோம். இந்த ராமஜபம் பண்ணுகின்ற பொழுது தன் வீடு, தான் தன் வீடு, தன் குழந்தை, தன் தகப்பன், தன் மகன், தன் சகோதர சகோதரிகள், அந்த தெரு, அங்கே இருக்கிற ஊர், அந்த தெரு மகிமை, அந்த தெருவில் இருக்கிறவர்கள் அனைத்து வீட்டுக்காரர்களும், அந்த நாலு மாட வீதி, சென்னை, அதுக்கப்புறம் சுற்றி இருக்க தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா, இந்தியா ஃபுல்லாக, உலகம் முழுவதும் சுபிக்ஷத்தை அடையும். அந்த காப்பாற்றுகின்றவர் அந்த கடவுள். rama rama ராமான்ற பொழுது நமக்கு வந்து அவர் ஒரு அரணாக இருக்கிறார். அனுமார் சொன்னார், எங்கேயுமே வந்து ராம மந்திரம் இல்லாமல் என்னால் சாதிக்க முடியலன்னார். உண்மையான வாசகங்கள் இருக்குது. நீங்கள் ராமாயணத்தில் பார்க்கச்சு, ராமாயண கதைகள் கேட்கச்சு, அதில் சொல்கிற ராம் ராம் ராம்னே பறந்து போயிட்டார் லங்கைக்கு. அங்கே போய் சாதிச்சார். வால்மீகி எழுதுறதுக்கு முன்னாடி நாரதர் சொல்லித்தர, rama ராமான்னு ஜபம் பண்ணுன்னு. வாயில் வரலையேன்னு ராமான்ற வார்த்தையே வரல. அங்கே ஒரு மரத்தை காமிச்சு, இது என்ன மராமரான்னு, மராமரான்னு சொல்லுன்னு, மராமரா மராம ராம ராமான்னு வந்துடுது. வால்மீகி மகாமுனிவனான அவரு கிடைச்ச பாக்கியம் வேற எந்த ரிஷிகளுக்குமே கிடைக்கல. இது ஒரு அற்புதமான காவியத்தை கொடுத்த இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகமாக, இருபத்தி நாலு காயத்ரி மந்திரத்துக்கான பாரு இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகமாக கொடுத்தார். ராமர் இருக்கச்சேவே அவர் லவகுச்சாலுக்கு பாடமாக எடுத்தார். அந்த பாட்டையே ராமர் அவ குடும்பத்தை சார்ந்தவர்களும் உட்கார்ந்து கேட்டார்கள். அப்படிப்பட்ட ஒஸ்தியான இடம் அயோத்தி. அயோத்தி பூலோக வைகுண்டம். எத்தனை நூற்றாண்டுகள் இங்கே ராமர் கோயில் வருமா வராதா? வேற பிரச்சனையெல்லாம் நான் சொல்லலை. நல்ல ஜட்ஜ்மெண்ட் வந்தது, நல்ல மனிதர் ஆட்சி செய்கிறார்கள். நல்ல மனிதர்கள் ஆட்சி செய்கின்ற பொழுது இந்த நல்ல சம்பவம் நடக்கிறது. இல்லை, சம்பரஷணம் ஆனதுக்கு அப்புறம் கூட போய் பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒவ்வொருவரும் அவர்கள் தெருவில், அவர்கள் ஊரில், அவர்கள் வீட்டில் இந்த ராம பஜன் பண்ணுவோம். இது வந்து நமக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பு. இப்போ ராமர் வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு விஸ்வாகு வம்சத்தில் பிறந்த ராமர், அவர் பூஜித்த ரங்கநாதர் இங்கே இருக்கார் ஸ்ரீரங்கத்தில். அப்படிப்பட்ட மகிமையான அந்த ராம ஜபத்தை பண்ணுவோம். ராமரை நினச்சி நம்ம நாட்டை காப்பாற்றுவோம். ராமர் பெயரை சொல்லி நம்மை காப்பாற்றிக் கொள்வோம். ராம பஜன் சொல்லி தீராத நோய்களை தீர்த்து கொள்வோம். சுபிக்ஷமாக இருக்க வைப்போம். விவசாயம் பெருகணும், நீர்நிலைகள் கரெக்டாக இருக்கணும், தேவைக்கு அதிகமாக நீர் வராமல் பாதுகாக்கணும். தீ தேரா எப் கண்ணாமனா நோய் வரக்கூடாது. அந்த நோயை தடுப்பதற்கு ராம ஜபம். பசங்க நல்லா படித்து முன்னுக்கு வரத்துக்கு ராம ஜபம், நல்ல வேலைக்கு போகிறதுக்கு ராம ஜபம், கல்யாணம் ஆகலைன்னா ராம ஜபம், குழந்தை பிறக்கலைன்னா ராம ஜபம். A to Z A to இசட்னு சொல்கிறான் பார்த்தீங்களா, அது மாதிரி எல்லாத்துக்கும் ராம ஜபம் எப்போ வேணுமானாலும் பண்ணலாம். ஆனால் அன்று கண்டிப்பாக செய்யுங்கள். நீங்கள் உங்கள் ஊரில் ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க, ஒரு குரூப் சேர்ந்துக்கோங்க, ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி அன்னதானம் பண்ணுங்க, பஜன் பண்ணுங்க, கோவிலை சுற்றி மாடவீதி பிரதர்ஷனம் பண்ணால் மாடவீதி பிரதர்ஷனம் வாங்க. ஆண் பெண் எல்லாரும் கலந்துக்கலாம், குழந்தை கூட கலந்துக்கலாம், எண்பது வயசு கூட கலந்துக்கலாம். வயசெல்லாம் இது கிடையாது. யார் வேணாலும் ராம ஜபத்தை பண்ணலாம். அந்த ராம ஜபத்தை நாம் பண்ணுகின்ற பொழுது என்ன நன்மை அனுபவிச்சா தான் தெரியும். ராம ஜபத்தை பண்ணுன்ட்டோன்னு என்ன பண்ண அனுபவிக்கின்ற பொழுது தான் தெரியும். இதை நாம் அனுபவிக்கின்ற பொழுது அடடா இவ்வளோ நாள் இதை சொல்ல விட்டுட்டுமே, சின்ன ஒரு ரெண்டு எழுத்தாச்சே, ராம ராம ராமான்னா ஆயிரத்தெட்டு, ராம ராம ராமா மூணு வாட்டி சொல்லிட்டா ஆயிரத்தெட்டு. அதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அது மாதிரி ராம ஜபத்தை நம்ம ஜபிக்கிறோம், குடும்பத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் சொல்கிறோம், குழந்தைகளுக்கு சொல்லித்தரோம். இப்போவே குழந்தைகள்லாம் ராம ஜபத்தை பண்ணும்படியாக பண்ணுவோம். நம்ம வாழ்நாளில் கிடைச்ச மாபெரும் பாக்கியம் அயோத்தியில் ராமச்சந்திரமூர்த்திக்கான கோவில். ஒரு முறை போய் சேவிச்சுட்டு வரலாம். ஒரு டூர் மாதிரி கூட போகலாமே, ஜாலியாக போய் சேவிச்சுட்டு வரலாம். அந்த பூமியில் கால் வைப்பதற்கு புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். அந்த இருபத்தி நாலில் இருபத்தி ரெண்டு ஒன்று அன்றைக்கே போக முடியலன்னா நம்ம இங்கே ஊரில் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணுறது, பிரசாதங்கள் கொடுக்கறது, பஜன் பண்ணுறது, அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. எல்லாரும் நன்னா இருக்கணும், உலகம் சேமமாக இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும். வாழ்நாளில் ஒரு முறையாவது அந்த கோவில் சென்று வணங்கிட்டு வரணும். ராம ஜபத்தை நன்னா பண்ணுங்கன்னு சொல்லி வேண்டுகிறேன். ஜெய் சீதாராம்.